தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு ரொம்ப பிஸியான ஆக்டரில் ஒருத்தர் தான் தனுஷ். ஒரு பக்கம் ஆக்டிங், இன்னொரு பக்கம் டைரக்ஷன், ப்ரொடக்ஷன்னு சொல்லிட்டு ரொம்பவே பிஸியாக இருக்கிறாரு. இது தமிழை மட்டும் கிடையாதுங்க, மற்ற லாங்குவேஜ்லையுமே தான் இவரை நடிச்சுக்கிட்டு வராரு. இந்த ஆண்டோட ஆரம்பத்திலேயே இவரோட நடிப்பில் வெளியான கேப்டன் மில்லர் எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்தாங்க. ஆனால் அந்த அளவுக்கு இந்த படம் போகவே இல்லை. அதுக்கப்புறமேட்டுக்கு தான் தன்னோட ஐம்பதாவது படத்தை தானே இயக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராயன் படத்தை இவரே இயக்கி இவரே நடிச்சும் இருந்தார். இந்த படம் ஒரு நல்ல கம்பேக் தான் இவருக்கு கொடுத்துருக்குன்னு சொல்லணும். தனுஷோட இந்த படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இவரோட ஐம்பதாவது படம், அது மட்டும் இல்லாமல் ஏஆர் ரஹ்மானோட இசை அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே ஹைலைட்டான விஷயங்களுமே இருந்துச்சு. போன மாதம் வெளியான ராயன் படம் ரொம்பவே ஹிட் ஆனுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். தனுஷோட திருச்சிற்றம்பலம் படத்தினால வந்துட்டு ரொம்பவே லாபத்தை அடைஞ்சிருக்கிறாங்க சன் நிறுவனம். அதனால தான் தனுஷுக்கு ராயன் படத்தையுமே கொடுத்ததாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த படமும் ரொம்ப பெரிய ஹிட்டு அப்படிங்கிறதுனால கலாநிதி மாறன் இப்போ இவருக்கு இன்னொரு ஆஃபருமே கொடுத்துருக்கிறாராம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுஷ் கூட சன் பிக்சர்ஸ் இப்போதைக்கு ரெண்டு படத்தில் வந்துட்டு அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறாங்களாம். ஒரு படத்தில் தனுஷ் ஹீரோவாக நடிக்க போகிறாரு, இன்னொரு படத்தை தனுஷே இயக்க போகிறாராம் அப்படின்னு தான் இப்போதைக்கு சொல்லிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஒருவேளை இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் தனுஷோட ரசிகர்களுக்கு ரொம்பவே ஒரு சந்தோஷமான விஷயம்தான். இந்த படத்துக்காக தனுஷுக்கு ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேலே தான் சம்பளம் அப்படிங்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்களாம். ஏற்கனவே தனுஷ் குபேரா அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இசைஞானி இளையராஜாவோட வாழ்க்கை வரலாறுமே நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ரெண்டு படத்தோட படப்பிடிப்பும் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த வருஷத்தோட கடைசியிலேருந்து தான் இவங்க சன் பிக்சர்ஸ் கூட நடிக்கவும் இயக்கவும் ஆரம்பிக்க போகிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க.